இஸ்லாமியர்களின் கடமைகளில் ஐந்து கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளுகின்ற கடமை. அந்த கடமையை ஆற்றுவதற்காக தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி ஒரு நபர்கள் புனி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஒரு
ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது.
ஒன்று ஐயாயிரத்தி எட்நூத்தி ஒன்று.
நபர்கள் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொண்டார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களுடைய சார்பாக அவர்கள் பயணம் மேற்கொள்ளுகின்ற நேரத்தில் ஹஜ் கமிட்டி சார்பாகவும் அரசு சார்பாகவும் அனைவரும் ஒருங்கிணைத்து அவர்களை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தோம். இன்றைக்கு கடமையை நிறைவேற்றிவிட்டு அவர் திரும்புகின்ற முதல் கட்ட விமானமாக முன்னூற்றி இருபத்தி ஆறு நபர்கள் இன்றைக்கு அந்த பயணத்தை முடித்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக, முதலமைச்சர் சார்பாக, நம்முடைய துறை சார்பாக அவர்களை வரவேற்கிறோம். அவர்களுடைய பயணம் வெற்றி பெற்றதற்கு அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். முதலமைச்சர் சார்பாக அவர்களுக்கு நாமும் மேலும் அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். இதை போல புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளுகின்ற ஒவ்வொரு நபருக்கும் இந்த ஆண்டிலிருந்து தலா இருபத்தையாயிரம் ரூபாய் இணை மானியம் வழங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதல் அளித்து சட்டமன்றத்திலே அதை நாம் பதிவு செய்து அந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளோம்.
சார், இந்த- இந்த வாட்டி ஆ- பத்து பேர்
அது வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாமல் அங்கே பத்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஒருவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வந்துள்ளார்கள். எனவே அவர்களுக்கும் நம்முடைய அது உரிய நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு அரசாங்கத்துடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது.
மக்கால இருந்து
அதில் தமிழகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அந்த சம்பவத்தில் ஒருத்தர் அந்த லேடிஸ் ஒரு நபர் அதில் இறந்ததாக செய்தி அது பதிவாகி உள்ளது. எனவே வந்திருக்கிற ஹாஜிக்கள் எல்லாம் சொன்னார்கள், ரொம்ப சிறப்பாக இருந்தது, பயணம் வெற்றிகரமாக இருந்தது, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில் அதை முறைப்படுத்தி சொல்லுவதில் அந்த நெரிசலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் என்பதை, எனவே எதிர்காலத்தில் அதை போல நடக்காமல் இருப்பதற்காக ஒரு குழுவை நாம் அமைக்க இருக்கிறோம்.
இந்த பஸ் வேகமா.
இருக்குது வாட்டமாக இருக்கு.
ஏய் வாய் இடியுதுடா. கசால்ண்ணா, அது பெல்ட்டை ஓப்பன் பண்ணி விட்ருங்க அண்ணா. அதை ஓப்பன் பண்ணி விட்ருங்க, அப்போ தான் முன்னாடி வருவார். முன்னாடி விட்டு பெல்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. அந்த பெல்ட்டை ஓப்பன் பண்ணி விட்ருங்கண்ணா, அப்போ தானே முன்னாடி வந்து பேச முடியும்.
லூசு, அதை எடுத்து விட்டா எல்லாம் டப்பு டப்புன்னு போய் நிக்க. அப்படி
நோ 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 நோ, யாருண்ணா சார் வழி விடுங்க சார்.
Haji Ibrahim Basha Redwood Chennai. Haji Ibrahim Basha Redwood Chennai.
Sir எங்க குத்திரடி சார்.
Haji Ibrahim Basha Redwood Chennai. Parveen travels driver பாருங்க, சேர்ந்து பேர் வரிசையாக கேட்பாங்க. டிரைவர் கொஞ்சம் பஸ் பக்கம் வாங்க. பர்வீன் டிராவல் பஸ் டிரைவர் கொஞ்சம் பஸ் பக்கம் வாங்க. ஹாஜி முகமது அகமது. ஹாஜியா ஃபஜீலத் பாலக்கோட் தருமபுரி. ஹாஜியா ஃபஜீலத் பாலக்கோட் தருமபுரி. ஹாஜியா ஃபசீலத் பாலக்கோட் தருமபுரி.
Chennai.
Sir, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார், வழி விட்டு நில்லுங்க sir. Sir, excuse me sir. Sir, ஒரு செகண்ட் தான். நீங்கள் ஓரமாக நின்று எடுங்களேன். யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க? வழி விட்டு நில்லுங்க.
Shakira Banu, Erukkancheri, Chennai.